முதலில் மூல முதற்கடவுளாகிய விநாயகப் பெருமானை வணங்கிக் கொண்டு Astro TV SS Manian நேயர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே. சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொண்டு இப்போது தற்கொலைக்கு தூண்டும் கிரக அமைப்பினை உதாரண ஜாதகத்துடன் பார்ப்போம். இரவு பகல் வருவது போல வாழ்க்கையிலும் இன்பங்களும் துன்பங்களும் மாறி மாறி வருகின்றன. ஒரு மனிதனுக்கு தேவையானது கிடைத்துவிட்டால் அவனது மனதில் நினைப்பது அப்படியே நடந்துவிட்டாலும் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இவை ஜாதகப்படி எப்போது நடக்கிறது என்றால், நல்ல ஆதிபத்தியம் உள்ள கிரகங்களில் சுபத்துவமாக நல்ல பலத்துடன் இருக்கும்போதும் மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கின்றன. அதுவே தீய ஆதிபத்தியம் உள்ள கொண்ட தசையும் பாவத்துவமான தசையும் பலவீனமான தசையும் நடக்கும் பொழுது மனம் மருந்தக்கூடிய சம்பவங்கள் நடந்து மனிதனை துயரத்தில் ஆழ்த்துகிறது. அப்படி தாங்க முடியாத துயரம் ஏற்படும் போதுதான் சிலர் அந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று முடிவு செய்து தற்கொலைக்கு முயற்சி செய்கிறார்கள். இதில் லக்கணம் லக்னாதிபதி சுபத்துவமாக இருந்து ஆயுள் ஸ்தானமும் நன்றாக இருப்பவர்கள் தற்கொலைக்கு முயன்றாலும் அதிலிருந்து தப்பி பிழைத்து விடுவார்கள். அதுவே லக்கணம் பலவீனமாகி லக்னாதிபதியும் பலவீனமாக பாவத்துவமாக இருக்குமானால் அவர் அதிலிருந்து தப்பிக்க முடிவதில்லை. அவரது ஆயுள் அதோடு முடிந்து விடுகிறது. நாம் இப்போது பார்க்க போகும் உதாரண ஜாதகர் பிறந்தது 7/4/1963 ஆண்டு இரவு 11:45 மணிக்கு திருநெல்வேலியில் பிறந்துள்ளார். லக்கணம் தனுசு. லக்கணத்துக்கு 2இல் சனி கேது, 3இல் சுக்கிரன், 4இல் சூரியன் வியாழன், 5இல் புதன், 8இல் செவ்வாய் ராகு, 10இல் சந்திரன். அடுத்தது நவாம்ச கட்டம். நவாம்ச லக்கணம் மிதுனம். கடகத்தில் ராகு, கன்னியில் வியாழன் சனி, விருச்சிகத்தில் செவ்வாய், மகரத்தில் கேது, கும்பத்தில் சூரியன், மீனத்தில் சந்திரன் சுக்கிரன், மேசத்தில் புதன். இது நவாம்ச கிரக அமைப்பாகும். பங்குனி உத்திரத்தன்று பிறந்த இவருக்கு சூரிய மகாதசையில் இருப்பு வெறும் 21 நாட்கள் மட்டுமே இருந்துள்ளது. லக்னாதிபதி வியாழன் லக்கணத்திற்கு 4வது கேந்திரத்தில் ஆட்சியாக இருக்க, லக்கணத்திற்கு 9 கூடிய சூரியனும் 4வது கேந்திரத்தில் இருக்க, லக்கணப்புள்ளி நின்ற மூல நட்சத்திர அதிபதி கேது ஆட்சி பெற்ற சனியுடன் 2இல் இருக்க, 5 12 கூடிய செவ்வாய் பார்க்கிறபடியால் லக்கணமும் லக்கண அதிபதியும் சுகத்துவமாகவும் வலுவானதாகவும் உள்ளார்கள். அஷ்டமாதிபதி சந்திரன் பௌர்ணமி சந்திரனாகி லக்கணத்துக்கு 10வது கேந்திரத்தில் லக்கணாதிபதி வியாழனுக்கும் 9 கூடிய சூரியனுக்கும் நேர் 7இல் இருப்பதால் ஆயுள் பாகவம் வலுப்பெறுகிறது. இந்த ஜாதகரின் லக்கண அதிபதி வியாழன் 4வது கேந்திரத்தில் சூரியனுடன் இருக்க, 2ஆம் இடத்தில் கேதுவுடன் அமர்ந்து ஆட்சி வீட்டில் இருக்கும் சனி 3ஆம் பார்வையாக பார்ப்பதால் இவர் மிகச்சிறந்த சிவபக்தர், ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். ஒரு நாளைக்கு சிவா சிவா என்று கணக்கில் அடங்காத முறை சொல்லிக்கொண்டே இருப்பவர். 6 கூடிய சுக்கிரன் 3இல் மறைந்து இருப்பதால் நோய் நொடிகள் இன்றி ஆரோக்கியமாகவே இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு பாவத்தையும் ஆய்வு செய்து சொல்லிக்கொண்டே போனால் தலைப்பிற்கும் இந்த பதிவிற்கும் சம்பந்தமில்லாமல் போய்விடும் என்பதால் தற்கொலைக்கு தூண்டக்கூடிய கிரக அமைப்பை பார்ப்போம். லக்கணத்தில் ராகு, லக்கணத்துக்கு 8இல் ராகு செவ்வாய் அமர்ந்து சனி பார்த்ததாலும், 8ஆம் இடத்தில் ராகு செவ்வாய் அமர்ந்து சனி பார்த்ததாலும், அதாவது லக்கணத்தில் ராகு செவ்வாய் அமர்ந்து சனி பார்த்தாலும், 8ஆம் இடத்தில் ராகு செவ்வாய் அமர்ந்து சனி பார்த்தாலும், லக்னாதிபதி பலவீனமாக 8ஆம் இடத்தில் பாவர்களுடன் கூடி நின்றாலும், மனோகாரகன் சந்திரன் தேய்பிறை சந்திரனாகி 8ஆம் இடத்தில் ராகுவுடன் நின்றாலும், இன்னும் நிறைய காம்பினேஷன்களும் இருக்கின்றன. அனைத்தையும் ஒரே பதிவில் சொல்லிவிட முடியாது. இந்த மாதிரி கிரக அமைப்பில் இருப்பவர்களுக்கு தற்கொலை எண்ணம் ஏற்படுகின்றது. பலவீனமான லக்னாதிபதியும் ராகுவும் பாவத்துவம் உள்ள சந்திரன் செவ்வாயும் 8ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும்போது தற்கொலை எண்ணம் ஏற்படுகிறது. இந்த ஜாதகருக்கு 8இல் ராகு நீசம் பெற்ற செவ்வாயுடன் இருக்க, ஆட்சி பெற்ற சனி 7ஆம் பார்வையாக பார்க்க, தனது 34வது வயதில் ராகு திசை செவ்வாய் புத்தி சனி அந்தரத்தில் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலைக்கு முயன்றிருக்கின்றார். அதை அவருடைய தாயார் கவனித்து அவரை காப்பாற்றிவிட்டார்.
நாலாம் இடத்தில் வியாழன் இருந்து ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்ப்பதாலும் எட்டுக்கூடிய பூரணச்சந்திரனையும் வியாழன் பார்ப்பதாலும் இவர் காப்பாற்றப்பட்டார். முதலில் பாவத்துவம், பின்னர் சுபத்துவம் என்று குருஜி அடிக்கடி சொல்லுவார். ஒரு பாவத்தை சுபரும் பாவரும் பார்க்க முதலில் பாவத்துவம் நடந்து சுபக்கிரகத்தின் பார்வையில் அந்த கெடுபலன்கள் மாறி நல்லவை நடக்கின்றன என்பதையே முதலில் பாவத்துவம் பின்னர் சுபத்துவம் என்பதை புரிந்து கொள்வது அவசியமாகிறது. சுபக்கிரக பார்வை இல்லை என்றால் காப்பாற்ற யாரும் இருக்க மாட்டார்கள். காப்பாற்ற யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும். இந்த விளக்கம் போதுமென்று கருதுகின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எனது பதிவை பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.